Hi friends, welcome to HEMI's kitchen. Hemi's கிச்சனில் இன்றைக்கி என்ன ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன்னா, மதியம் ஒரு லஞ்ச் தாங்க செய்ய போகிறேன். அதுவும் இன்றைக்கி ஸ்பெஷலாக பெங்களூர் ஸ்பெஷலு தொன்னை பிரியாணி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அந்த பிரியாணி என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். நான் சிக்கன் முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி முக்கால் கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் பொருள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். முக்கால் கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். கம்மியாக போடுங்க உப்பு, சிக்கனுக்கு தகுந்த மாதிரி. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாங்க. நான் பீஸ்லாம் பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் சின்னதாக வேணாலும் சின்னதாக வெட்டி வாங்கிக்கோங்க. நல்லா ஊறும்போது தான் நல்லா சிக்கன் சாஃப்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பிரி தொன்னை பிரியாணி வந்து பெங்களூர் ஸ்பெஷலு. இதை வந்து சீரக சம்பா அரிசியில் தான் இந்த பிரியாணி பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் வந்து பாஸ்மதி அரிசியில் தான் பண்ணி காட்டுறேன். நீங்கள் ஜீரக சம்பா அரிசியே பயன்படுத்தி பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். தொன்னை பிரியாணி செய்கிறதுக்கு மசாலாலாம் நம்ம அரைச்சிக்கலாங்க. நான் கையால் ஒரு ஒரு பொடி கொத்தமல்லி போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி புதினா போட்டுக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயம் மீடியம் சைஸாக பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு நா அஞ்சாறு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். பூண்டு இஞ்சும் நான் வந்து ஒரு நூறு கிராம் கிட்ட எடுத்திருக்கிறேன். ஏ பூண்டு ரெண்டு கட்டி உரிச்சிருக்கேன். இஞ்சி வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். அதையும் சேர்த்து இப்போ நல்லா இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். தொன்னை பிரியாணிக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அரை ஸ்பூன் முழு மல்லி எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சோண்டு கல்பாசி, ஒரே ஒரு க வத்தல், மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு நாலு ஏலக்காய், ஒரு நாலு துண்டு பட்டை எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த கடாயில் போட்டு இதை வ ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் முக்கால் கிலோ அளவுக்கு செய்கிறதுக்கு தாங்க இந்த பொடி நுணுக்கிறேன். நிறைய வேணுனாலும் நம்ம நிறைய நுணுக்கி வச்சுக்கலாம், பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நான் ஒரு வேளைக்கு பயன்படுத்த தான் இதை வந்து நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மணம் வரும், அது வரைக்கும் வருங்க. ரொம்ப கருக விட வேண்டாம் மசாலாவை, பிரியாணியோட டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். வந்து ஒரு மிக்சி ஜாரில் பொடி பண்ணிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், தொன்னை பிரியாணி செய்கிறதுக்கு நான் ஒரு க பாத்திரம் வச்சுட்டேன். நீங்கள் குக்கரில் கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி பாத்திரத்தில் தான் செஞ்சு காட்டுறேன். நெய் போட்டுக்கலாம். நான் ஒரு ஐம்பது எம்எல் நெய் ஊற்றுறேன். நெய்யும் எண்ணெயும் சேர்த்து செய்யும் போது தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம பட்டை கிராம்பு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம வறுத்து பொடி பண்ணிட்டோம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வதங்கட்டுங்க. பாருங்கள், நம்ம வெங்காயத்தை சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக வதக்கணும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பையும் போட்டு இது கூடயே வதக்கிக்கலாம். பாருங்க, நம்ம அரைச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்க, மசாலா போட்டு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரை மணி நேரமாக ஊற வச்ச இந்த சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம தயிர்லாம் இதிலேயே ஊற்றி ஊற வச்சிட்டோம், அதனால் நம்ம தயிர்லாம் எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவையில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சிக்கன் வந்து இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா ஒரு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா வேகணுங்க. ஏழு நிமிஷம் போல் நல்லா வெந்தாதான் இது உள்ளே இந்த மசாலாலாம் பிடிச்சி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம பொடி பண்ணி வச்ச மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் டைம் எடுத்து வதக்குங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கிரேவியில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, நம்ம சிக்கன் போட்டு மசாலாலாம் போட்டு நல்லா மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்க. இது வரைக்கும் நம்ம நல்லா டைம் எடுத்து நல்லா வதக்கணும். அப்போ தான் சிக்கனில் வந்து அந்த மசாலாலாம் ஏறிட்டு சிக்கன் சாப்பிடும்போது அவ்வளோ ஜூஸியாக நல்லாயிருக்கும், பிரியாணியும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து வதக்குங்க. நான் அதுவும் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன், அதனால் வந்து கொஞ்சம் நான் டைம் எடுத்து நல்லா வதக்குறேன். பாருங்க, நல்லா சிக்கன் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நான் சிம்லேயே வச்சு வேக வச்சுட்டேன். இப்போ இதில் ஒரு அரை லெமன் பழம் புழிஞ்சிக்கலாம். நான் இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்து அரை மணி நேரமாக கழுவிட்டு ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது ஒன்று எடுத்ததுனால ஒன்றுக்கு நான் ஒன்றரைன்னு மூணு கிளாஸ் தண்ணி சேர்க்க போகிறேன். சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு, அதனால் தண்ணி பார்த்து சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், நான் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா ஒரு கொதி நல்லா வரட்டும். அப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறேன். அதை இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் சீரக சம்பா அரிசி கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பிரியாணிக்கு நம்ம என்ன அரிசி யூஸ் பண்ணுவோமோ அதை வச்சு கூட இந்த தொன்னை பிரியாணி செய்யலாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ஒரே மாதிரி பிரியாணி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிரியாணியெல்லாம் செய்யும்போது வீட்டில் உள்ளவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் என்னால் மென்மேலும் வீடியோ போட முடியும். அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அரிசியும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தம் வச்சுக்கலாம். கிரேவியெல்லாம் நல்லா பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து தம் வச்சுக்கலாம். நான் அடியில் ஒரு தோசைக்கல் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே தூக்கி இந்த பிரியாணியை வச்சுட்டேன். இப்போ மூடியை போட்டு நம்ம வந்து ஒரு வெயிட்டு தூக்கி வச்சிடலாங்க. ஒரு கால் ஹவர் வந்து சிம்மில் இருந்து வேக வைக்கலாம். பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் தம்மில் இருந்து ஆஃப் பண்ணிட்டோம். எப்படி உதிரி உதிரியாக எவ்வளோ ஒரு ஜூஸியாக இருக்குது பாருங்கள் பிரியாணி. தொன்னை பிரியாணி வந்து இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஒரு அருமையான தொன்னை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you.